இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் ஒரு காதல் எப்படி கோபமா மாறி இறுதியில் ஒரு உயிரை பறித்தது என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். இது நடந்தது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல தான். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு பெரியார் நகரை சேர்ந்த 25 வயதுடைய டில்லி பாபு திருவேற்காடு அடுத்த மேல் அயனம்பாக்கம் பகுதியில இருக்கிற ஒரு தனியார் கம்பெனியில சூப்பர்வைசரா வேலை செஞ்சுட்டு வந்தவர். சாதாரணமா போயிட்டு இருந்த அவர் வாழ்க்கை ஒரு நாள் பயங்கரமா முடிஞ்சு போயிருக்கு. நேற்று மதியம் டில்லி பாபு வேலை செஞ்ச கம்பெனிக்கு 2 பேர் வராங்க. டில்லி பாபுவோட வெகு நேரம் பேசிட்டும் இருந்திருக்காங்க. அந்த 2 பேருக்கு டில்லி பாபுவுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியும் இருக்கு. ஆத்திரம் அடைஞ்ச ஒருத்தர் தான் மறைத்து வச்சிருந்த கத்தியால டில்லி பாபுவை சரமாரியாக வெட்டிவிட்டு அந்த 2 பேரும் அங்கிருந்து தப்பியும் போறாங்க. ரத்த வெள்ளத்துல மிதந்த டில்லி பாபு சம்பவ இடத்திலேயே உயிரும் இழக்கிறாங்க. இதை பார்த்த கம்பெனி ஊழியர்கள் அதிர்ச்சி அடைஞ்சு உடனே போலீஸுக்கும் தகவல் கொடுக்கறாங்க. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த திருவேற்காடு போலீசார் உயிரிழந்த டில்லி பாபுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. யார் இந்த கொலையை செஞ்சது, ஏன் செஞ்சாங்க, இந்த கேள்விகளோட போலீசார் விசாரணையும் ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில வெளிவந்த தகவல் போலீஸுக்கே அதிர்ச்சியும் கொடுக்குது. இந்த கொலை செஞ்சது 24 வயசு வினோத், அவரோட நண்பர் மோகன்கிறதும் தெரிய வருது. அவங்க கைது செஞ்சு விசாரிச்சப்பதான் அந்த கொடூர கொலைக்கான காரணம் வெளியில வந்திருக்கு. இந்த கொலைக்கு காரணம் ஒரு கள்ளக்காதல். வினோத்தோட மனைவி நிவேதாவுக்கும் டில்லி பாபுவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறி இருக்கு. நிவேதா மேல சந்தேகப்பட்ட வினோத் மனைவியை கண்டிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் டில்லி பாபுவோட மனைவிக்கு இருந்த தொடர்பு வினோத்துக்கும் தெரிய வந்திருக்கு. வினோத் தனது மனைவியிடம் நம்ம வாழ்க்கை இப்படி போறது சரியில்லைன்னு கண்டிச்சு டில்லி பாபுவோட உறவை கைவிட சொல்லியிருக்காரு. டில்லி பாபுவையும் போன்ல தொடர்பு கொண்டு எச்சரித்தும் இருக்காரு. ஆனா 2 பேரும் அதை காதுல வாங்கிக்காம தொடர்ந்து பழகிட்டு தான் வந்திருக்காங்க. நேற்று முன்தினம் இரவு வீட்டு பக்கத்துல மறுபடியும் இது சம்பந்தமா சண்டை நடந்திருக்கு. ஆத்திரம் தாங்க முடியாத வினோத் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் நண்பர் மோகனை கூட்டிட்டு நேரா டில்லி பாபு வேலை செய்யற கம்பெனிக்கே போயிருக்காரு. அங்கதான் இந்த கொடூர கொலையும் நடந்திருக்கு. மனைவியோட கள்ளக்காதலனை கணவனே வெட்டி படுகொலை செஞ்ச இந்த சம்பவம் திருவள்ளூர் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வினோத் மற்றும் மோகன் 2 பேரையும் போலீசார் கைது செஞ்சு விசாரிச்சுட்டும் இருக்காங்க. ஒரு கள்ளக்காதல் எப்படி முடிஞ்சதுன்னு பாத்தீங்களா? உறவுகள் உண்மையா இருக்கணுங்கிறதுக்காக இந்த சம்பவம் ஒரு பாடமாகவும் இங்க அமையுது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.